ஒரு காலத்தில் செழிப்பான ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் சரோஜான ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. அவங்க kaliyamman மேலே அளவில்லாத bakthi கொண்டவங்க. ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு காளியம்மனை மனசை உருகி வேண்டுவாங்க. அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு kaliyamman படம் வச்சு அதுக்கு தினமும் பூ போட்டு தீபமேந்தி வழிபடுவாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு பெரிய குறை இருந்துச்சு. அந்த கிராமத்தில் காளியம்மனுக்குன்னு ஒரு தனி கோவில் இல்லை. கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு பெரியவங்க சொல்கிறத சரோஜாம்மா எப்பவும் நினச்சிப்பாங்க. அதனால் எப்படியாவது காளியம்மனுக்கு ஒரு பெரிய கோவில் கட்டணும்னு மனசுக்குள்ள ஒரு சபதம் எடுத்துக்கிட்டாங்க. சரோஜாம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க. வயலில் வேலை செஞ்சு கிடைக்கிற சொற்ப வருமானத்தில் அவங்க குடும்பத்தை நடத்திட்டு வந்தாங்க. ஆனாலும் kaliyamman kovil கட்டுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துக்கிட்டே வந்தாங்க. அவங்களோட பக்தியும் கோவிலை கட்டணுங்கிற வைராக்கியமும் ரொம்ப பெருசு. அவங்களோட இந்த பக்திக்கும் விடாமுயற்சிக்கும் மனமிறங்கிய kaliyamman அவங்களுக்கு உதவ ஒரு வழி செஞ்சாங்க. அதே கிராமத்தில் கிராமத்தோட ஒரு ஓரத்தில் பல நூறு வருஷமா பழமையான ஒரு பெரிய அரச மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு பழைய கோவில் மாதிரி இருந்த சிதிலமடைந்த இடமும் சில பழைய சிலைகளும் இருந்துச்சு. மக்கள் அந்த பகுதிக்கு போறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா அந்த அரச மரத்துல ஒரு பெரிய சக்தி வாய்ந்த பேய் குடி இருந்துச்சு. அந்த பேய் ரொம்ப கொடூரமானதுன்னு கிராம மக்கள் நம்புனாங்க. அந்த பகுதிக்கு போனவங்க சிலருக்கு விபத்து நடந்ததாகவும் சில பேருக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டதாகவும் கதை கதையா சொல்லுவாங்க. அதனால யாரும் அந்த பக்கமே போக மாட்டாங்க. ஆனால் சரோஜாம்மா மட்டும் பயப்படவே மாட்டாங்க. அவங்க ரொம்ப தைரியசாலி. kaliyamman தன்னை காப்பாற்றுவான்னு முழுசா நம்புவாங்க. சில சமயம் வயல்ல வேலை முடிச்சு வீட்டுக்கு திரும்பும்போது அந்த அரச மரத்தடி வழியாவே போவாங்க. அப்பவும் அவங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. அவங்க மனசுல காளியம்மனுக்கு கோவில் கட்டுறதை பத்தி தான் எப்பவும் ஓடிட்டே இருக்கும். ஒரு நாள் சரோஜாம்மா வழக்கம் போல வயல்ல வேலை செஞ்சுட்டு இருட்ட ஆரம்பிச்ச நேரத்துல வீட்டுக்கு திரும்பி வந்துட்டு இருந்தாங்க. திடீர்னு அந்த அரச மரத்து அடியிலிருந்து ஒரு பெரிய உருவம் அவங்க முன்னாடி வந்து நின்னுச்சு. அதுதான் அந்த கொடூரமான பேய். கிராம மக்கள் சொன்னதை விடவும் அது ரொம்ப பயங்கரமா இருந்துச்சு. பேய் சரோஜாம்மாவை முறைச்சு பார்த்துச்சு. சரோஜாம்மா கொஞ்சமும் பயப்படல. அவங்க மனசுக்குள்ள kaliyamman நாமத்தை சொல்லிக்கிட்டே, ஏன் என் வழியை மறிக்கிற, என் வேலை முடிச்சு வீட்டுக்கு போயிட்டு இருக்க, வழியை விடு அப்படின்னு தைரியமா சொன்னாங்க. பேய் ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே, நான் உன்னோட சக்தியை சோதிக்க வந்தேன். நீ kaliyamman பக்தின்னு எனக்கு தெரியும். உன்னோட bakthi எவ்வளோ பெரியதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு கனத்த குரல்ல சொல்லுச்சு. அந்த பேயோட குரல் கேட்டாலே நடுங்கணும். ஆனால் சரோஜாம்மா அசரலை. சரோஜாம்மா அசராம, என் bakthi அளவிட முடியாதது. நீ என்னதான் பண்ணாலும் என் பக்தியை அசைக்க முடியாது. kaliyamman துணை எனக்கு எப்பவும் இருக்கு அப்படின்னு சவால் விட்டாங்க. அவங்க கண்ணுல ஒரு தெய்வீக ஒளி தெரிஞ்சிச்சு. பேய் சரோஜா அம்மாவோட பக்தியை பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. அது வரைக்கும் அந்த பேய்க்கு பயப்படாத ஒரு மனுஷனே அது பார்த்ததே இல்லை. அந்த பேய் காளியம்மனோட சக்தியை உணர்ந்துச்சு. அதுக்குள்ள ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு. உன்னோட பக்தியை நான் மெச்சுறேன்.
இந்த அரச மரத்தடியில ஒரு பெரிய புதையல் இருக்கு. பல நூறு வருஷமா யாரும் எடுக்க முடியாம புதைஞ்சு கிடக்கு. அந்த புதையலை எடுத்து நீ kaliyamman kovil கட்டு, நான் உனக்கு உதவுறேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரோஜாமாவுக்கு ஆச்சரியமா போச்சு. ஒரு பேய் தனக்கு உதவி செய்யறேன்னு சொல்றத அவங்களால நம்பவே முடியல. நீ ஒரு பேய், எதுக்கு எனக்கு உதவி பண்ணணும்? என்னோட பக்தியை சோதிக்கிறாயா அப்படின்னு கேட்டாங்க. பேய், இல்லை தாயே, kaliyamman என்னை பார்த்து இரக்கப்பட்டாங்க. அவங்க தான் உனக்கு உதவி பண்ண சொன்னாங்க. நீ என் மேல பயப்படாம என் கூட சேர்ந்து kaliyamman kovil கட்டு. அந்த அரச மரத்தடியில kaliyamman அருளோட ஒரு கோவில் எழுப்பப்படணும்னு காளியம்மனோட விருப்பம் அப்படின்னு சொல்லுச்சு. சரோஜாமாவுக்கு kaliyamman மேல இருந்த bakthi இன்னும் அதிகமாச்சு. அவங்க உடனே சம்மதிச்சாங்க. kaliyamman துணை இருக்கிறப்போ பேய் கூட நமக்கு உதவியா வரும் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையிலிருந்து சரோஜாமாவும் பேயும் சேர்ந்து கோவில் கட்டுற வேலையை ஆரம்பிச்சாங்க. பேய் தன்னோட அமானுஷ்ய சக்தியால பெரிய பெரிய கற்களெல்லாம் தூக்கிட்டு வந்துச்சு. அந்த அரச மரத்தடிக்கு கீழே இருந்த புதையலை வெளியில எடுத்து அதை கோவில் கட்டுறதுக்கு பயன்படுத்தினாங்க. சரோஜாமா கொஞ்சையும் அசராம மண்ணு சுமந்து சுண்ணாம்பு கலவையை கலக்கி கொடுத்தாங்க. சில சமயங்கள்ல பேய் தூக்கி கொண்டு வர பெரிய கல்லை கூட சரோஜாமா அவங்களோட சக்தியால அசால்ட்டா வாங்கி பிடிப்பாங்க. அவங்களோட பக்தியும் பேயோட சக்தியும் சேர்ந்து கோவிலை சீக்கிரமே கட்டி முடிச்சாங்க. கோவில் வேலை முடிஞ்சதும் காசி மாநகரத்துல இருந்து ஒரு அழகான kaliyamman சிலையை கொண்டு வந்து கோவிலில் பிரதிஷ்டை செஞ்சாங்க. அன்னைக்கு ஒரு பெரிய திருவிழா நடத்தி ஊர் மக்கள் எல்லோரும் காளியம்மனை வழிபட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இந்த கோவில் எழுப்பப்பட்டதை பார்த்த எல்லா மக்களும் ஒரே ஆச்சரியம். சரோஜா அம்மாவையும் அவங்களோட பக்தியையும் எல்லோரும் வியந்து பாராட்டினாங்க. ஒரு பேயோட உதவியால kaliyamman kovil கட்டி முடிக்கப்பட்டதுங்கிற கதையை கேட்டதும் எல்லோரும் மெய்சிலிர்த்து போனாங்க. அன்னையிலிருந்து சரோஜா அம்மா வாழ்ந்த கிராமத்துல காளியம்மனோட அருள் பெருகுச்சு. மக்கள் நோய் நொடி இல்லாம செல்வ செழிப்போட வாழ்ந்தாங்க. பேய் அந்த கோவில்ல காவல்காரனா இருந்துட்டு காளியம்மனுக்கு சேவை செஞ்சுச்சு. அன்னைக்கு காளியம்மனோட அருள் பார்வை அந்த பேய் மேல விழுந்து அதுக்கு சாப விமோசனம் கிடைச்சிச்சு. ஒரு பேயா அலைஞ்சிட்டு இருந்த அதுக்கு kaliyamman ஒரு புது வாழ்க்கையை கொடுத்தாங்க. பேய்க்கு ஒரு கோவில் காவல்காரனா இருந்து மக்களுக்கு சேவை செய்யற பாக்கியம் கிடைச்சிச்சு. இந்த கதையிலிருந்து என்ன தெரியுதுன்னா, பக்திக்கு எல்லையே இல்லை. kaliyamman பக்தர்களுக்கு எப்பவுமே துணை நிற்பாங்க. ஒரு நல்ல காரியத்தை மனசுல நினைச்சு அதை அடையறதுக்கு நாம முயற்சி செஞ்சா பேய் கூட நமக்கு உதவியா வரும். அதனால எப்பவும் நல்ல எண்ணத்தோட நம்பிக்கையோட வாழணும். எந்த சூழ்நிலையிலும் kaliyamman அருளை மறக்கக்கூடாது. அவங்களோட அருள் இருந்தா எவ்வளவு பெரிய சவாலையும் நம்மளால எதிர்கொள்ள முடியும். நன்றி.